எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதனால் பிறருடைய பொருளை அவர் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். வள்ளுவர் பெருமானின் அறநெறியை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். இந்த வாரம் துக்ளக் என்று தணியும் இந்த சினிமா மோகம், துர்வாசர் அவர்கள் எழுதிய கட்டுரை. இந்தியாவில் அரசியல்வாதிகளை விட சினிமா நடிகர்களுக்கு புகழும் செல்வாக்கும் அபரிதமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டில் 1940களில் MK Thyagaraja Bhagavathar சாப்பிட்ட தட்டில் சாப்பிடுவதற்காக பணக்காரர்கள் கூட நீ நான் என்று போட்டி போட்டார்கள். அந்த அளவுக்கு தியாகராஜ பாகவதர் மீது தமிழக மக்கள் மோகம் கொண்டு இருந்தனர். எம்ஜிஆர் நடிக்க வந்த பிறகு அந்த புகழும் செல்வாக்கும் எம்ஜிஆருக்கு மடைமாற்றப்பட்டது. 1970களில் தனது சினிமா செல்வாக்கை கொண்டு எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தார். அந்த அளவுக்கு தமிழக மக்கள் எம்ஜிஆர் மீது மோகம் கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டை விட ஆந்திர மக்களுக்கு சினிமா மோகம் மிக மிக அதிகம். என்.டி. ராமராவ் என்ற என்டிஆரை ஆந்திர மக்கள் கலியுக கிருஷ்ணனாகவே பார்த்தார்கள். அவர் நடித்த படங்கள் பல நூறு நாட்கள் ஆந்திராவில் ஓடின. என்டிஆர் தெலுங்கு பட ஹீரோ என்றாலும் அவர் சென்னையில் தான் வாழ்ந்தார். சென்னை தீநகரில் இருந்த அவர் வீட்டு முன்னால் என்டிஆரை பார்ப்பதற்காக ஆந்திர சினிமா ரசிகர்கள் தினசரி குழுவுவது வாடிக்கையாக இருந்தது. அப்பொழுது சினிமா என்பது தியேட்டர்களில் மட்டுமே பார்க்கக்கூடிய அபூர்வமான ஒன்றாக இருந்தது. இன்று தொலைக்காட்சிகளில் தினசரி ஏராளமான படங்கள் ஒளிபரப்பு செய்கிறார்கள். ஏன் செல்போனிலேயே சினிமா பார்க்கலாம் என்கிற அளவுக்கு சினிமா சீர் அழிகிறது. என்றாலும் மக்களுக்கு சினிமா மோகம் தணியவில்லை. முன்பை விட மக்கள் சினிமா பைத்தியங்களாக அலைகின்றார்கள். சினிமா நடிகர்களை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார்கள். என்டிஆர் காலம் முதல் சினிமா மோகத்தில் சதா சர்வ காலமும் திளைக்கும் ஆந்திர சினிமா ரசிகர்கள் இந்த 2024 அப்படியே இருக்கின்றார்கள். ஆந்திராவில் புஷ்பா 2 the rule என்ற திரைப்படம் சக்கை போடு போடுகிறது. அல்லு அர்ஜுன் நடித்த படம் இது. ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டரில் நடந்து வரும் அந்த படத்தின் ஒரு காட்சிக்கு படம் பார்ப்பதற்காக அல்லு அர்ஜுனனே வந்திருக்கின்றார். படம் பார்க்க வந்த ரசிகர்கள் அல்லு அர்ஜுனனை சூழ்ந்து கொண்டார்கள். அப்போது நடந்த தள்ளுமுள்ளுவில் ரேவதி என்ற பெண் சிக்கி மரணமடைந்து விட்டார். அவரது 9 வயது மகனும் மயக்கமடைந்து விழுந்து விட்டான். தாய் இறந்தது கூட தெரியாமல் சிறுவன் ஆஸ்பத்திரியில் கோமாவில் இருக்கின்றான். சினிமா மோகம் எந்த அளவுக்கு நமது தமிழ்நாட்டை, ஆந்திராவை எல்லாம் சீரழித்துக் கொண்டிருக்கிறது என்பது எண்ணும் பொழுது எதிர்காலத்தை நினைப்பது, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எண்ணுவதற்கே அச்சமாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளை, நமது கடமையை செய்து நாம் கல்வியில் சிறந்து தேர்ச்சி அடைந்து பல நல்ல பழக்கங்களை, பண்புகளை வளர்த்து கொண்டு நம்மை நாம் வாழ்க்கையில் உயர்த்திக் கொள்ள வேண்டும். இதை ஒவ்வொருவரும் நாம் புரிந்து கொண்டு நமது கடமையை செய்து வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். ஜெயஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.